ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா திடுதிப்புன்னு வந்துட்டு சுபஸ்ரீ வந்துட்டு ஒன்று வந்து காட்டுனா. என்ன அப்படின்னு பார்த்தா அவள் வந்துட்டு மினி பிரிட்ஜு வந்து செஞ்சுருந்தா. ஒரு அட்டை பாக்ஸில் எவ்வளோ அழகாக க்யூட்டாக வந்து செஞ்சுருக்கான்னு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது கிராஃப்ட் ஐட்டம் வந்துட்டு என்னோடய பிள்ளைங்க வந்து செய்வாங்க. அது பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூனிக்காக சூப்பராக வந்துட்டு இருக்கும். பரவாயில்ல இப்படிலாம் வந்து பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளை வந்து நினைக்க வைக்கும். அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தா. பார்த்தீங்க அப்படின்னா கேக் வந்து செஞ்சுருந்தா. அதுக்கப்புறம் வந்துட்டு அவளோட பேர் எஸ் அப்படிங்கிறத வந்து போட்டு அடுத்து ஒரு கேக் மாதிரி வந்து செஞ்சுருந்தா. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு எலிக்குட்டி மாதிரி, எலிக்குட்டின்னு கூட சொல்ல முடியாது, கடுகளவில் தான் வந்துட்டு எல்லாமே வந்து செஞ்சு வச்சுருந்தா. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. ஃப்ரீசர் வந்து தனி, ஃப்ரிட்ஜு தனி, அந்த மாதிரி வந்து செஞ்சுருந்தா. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தாங்க ஏதாவது குட்டி குட்டியாக அழகழகாக வந்துட்டு செய்வாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மெமரியாக வந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து யூடியூப்பில் வந்துட்டு ஷேர் பண்ணுறது. அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இதில் யாராவது நீங்கள் பாராட்டினீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க இன்னும் பூஸ்டிங் ஆகி இன்னும் மறுபடியும் வந்துட்டு ஏதாவது வந்து செய்வாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீசருக்குள்ளே வந்துட்டு அவளோட இன்சியல் போட்ட ஒரு கேக்கு, அதுக்கப்புறம் கீழே ஒரு கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து இதில் வந்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படியே வந்துட்டு லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அழகான க்யூட்டான குட்டி பிரிட்ஜு வந்துட்டு ரெடிங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் வந்துட்டு கமெண்டில் வந்துட்டு சொல்லுங்கள். அது வந்துட்டு என்னோடய குழந்தைக்கு வந்துட்டு கொஞ்சம் என்கரேஜிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் வந்துட்டு இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்துட்டு இந்த கலர் பேப்பர்லாம் வந்து ஒட்டி அழகாக வந்து செஞ்சுருந்தா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். எனக்கு வந்துட்டு டியூஸ்டே மார்னிங் காலையில் வந்துட்டு ஒரு 3:30க்கு அலாரம் வச்சு 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறம் 4:30க்கு வந்துட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டேன். இன்னையிலேருந்து இது வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் அப்படிங்கிறத காட்டிலும் ப்ளஸ்ஸு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ்காண்டி, ரெண்டாவது வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயர்லேருந்து இப்படி சேஞ்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா, கொஞ்சம் சேஞ்சஸ் வேணும் லைஃப்பில். அதனால காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. விளக்கு எல்லாமே வந்து போட்டிருக்கேன் வாசல் படியில். அதுக்கப்புறம் இங்கே பூஜை ரூம்ல எல்லாம் விளக்கு வந்து எரிஞ்சிட்ருக்கு. சாமி நல்லபடியாக வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. என்னோடய டே இன் my life வந்துட்டு எப்படி போகுது அப்படிங்கிறத வந்துட்டு உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி தான் வந்துட்டு ரெகுலராக இருக்க போகுது. நம்ம வீட்டில் வந்துட்டு வாசல் தெளித்து கோலம் எல்லாமே வந்து போட்டுட்டேன். மெயின் கேட்டில் வந்து போடலை, அது வந்து சேஃபில் நைட்டில் அப்படிங்கிறனால உள்ளுக்கு மட்டும் கோலம் வந்து போட்டிருக்கேன். வெளியில் போயிட்டு கோலம் போடணும்.
அசிதா சோசரி வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எந்திரிச்சு வர்ற மாதிரி தெரியல. பாயா பாய் காட்டிக்கிட்டு இருக்கு என்கிட்ட. என்னத்த சொல்கிறது? ஏய் எந்திரிச்சு வா, மணி ஆயிடுச்சு.
திங்கக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 மணிக்கு முன்னாடியே வந்து எந்திரிச்சிட்டேன். கரெக்டாக வந்து சாமி கும்பிட்டு முடிக்க கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4:45 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு விளக்கேற்றி சாமி வந்து கும்பிட்டேன். பக்கத்தில் உள்ள விளக்குல வந்துட்டு எண்ணெய் இல்லை, குறைஞ்சிட்டே வந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாசல் படியிலையும் வந்துட்டு விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு வெளியிலேயும் வந்துட்டு பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் வந்து ஏற்றிருந்தேன். இந்த மாதிரி ஏற்றுறோம் அப்படின்னனால பார்த்திங்கன்னா நல்லா பாசிட்டிவ் வைப்பாக வந்துட்டு இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புது எனர்ஜி வந்து கிடச்ச மாதிரியும் கொஞ்சம் மைண்டுக்கு வந்துட்டு நல்லா ரிலாக்ஸாக வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு காலையில் பிரிஸ்காக வந்து அந்த மார்னிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரியும் வந்துட்டு ஃபீல் ஆகுது. நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்துட்டு காலையில் வந்துட்டு பால் வந்து எப்போவும் காய்ச்சி கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் வித்து தண்ணி வந்து சேர்த்து இன்றைக்கி வந்துட்டு ரவை கஞ்சி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன் காலையிலக்கு. அது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு புது டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போ பார்த்தாலும் பால், அதுக்கப்புறம் வந்துட்டு காஃபி, டீ, ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெல்த் மிக்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு இன்றைக்கி ரவை கஞ்சி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா தட்டைக்காய் வந்து கொடுத்தாங்க. அதனால வந்துட்டு தட்டைக்காயை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். அதை வச்சு இன்றைக்கி வந்துட்டு கிரேவி மாதிரி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். தட்டைக்காய்னா தட்டைப்பத்தங்காய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் வந்துட்டு செய்ய போகிறேன் இன்றைக்கி. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வெஜிடபிள்ஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சைவமும் பிடிக்கும், அசைவமும் பிடிக்கும். வெஜிடபிள்ஸ் வந்துட்டு நான் நல்லா விரும்பி வந்துட்டு சாப்பிடுவேன். பிள்ளைங்க தான் அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் நான் வந்துட்டு நல்லா வெஜிடபிள்ஸும் வந்து சாப்பிடுவேன், நான்வெஜ்ஜும் வந்து சாப்பிடுவேன். நான்வெஜ்ஜை விட வெஜிடபிள்ஸ் வந்துட்டு எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். இப்போ வந்துட்டு பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரவை ஏலக்காய் வந்து போட்டுட்டு இனிப்புக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை இந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்படி தான் நான் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன். ஏன்னா நான் வந்து லூசு அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால தான். ஐயோ ஐயோ, என்ன சொல்றது? இப்போ சாதம் வைக்கணும். ஆல்ரெடி வந்துட்டு என்ன சொல்கிறது, ஐஸ் பிரியாணி இருக்குது, பழைய சாதம். அதனால் வந்துட்டு இதில் மட்டும் சாதம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட. என்ன சைடி செய்கிறதுனே தெரியல. வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை, பீட்ரூட் தான் இருக்குது.
வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கே. கேரட் இருக்குது, அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு இருக்குது. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியாமல் நான் வந்துட்டு இன்னைக்கு சமைக்க போகிறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறேன்ட்டு.
இப்போ வந்துட்டு சாதம் வந்து வைக்க போகிறேன். அரிசி வந்து களைஞ்சி எடுத்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கர்நாடக பொன்னி அப்படிங்கிற ரைஸ் தான் வந்துட்டு சாப்பாடுக்கு வந்து யூஸ் பண்ணுறது. நவாபு பிராண்டு அப்படின்னு சொல்லி இங்கிட்டு வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் கணேஷ் பிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பிராண்டு வந்துட்டு இருக்குது அந்த கர்நாடக பொன்னிலே. எப்போவுமே சிக்கனோ இல்லை வடையோ எண்ணெய் வந்து போட்டோம் அப்படின்னாலுமே இந்த மாதிரி எண்ணெய் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை வந்து தூக்கி தூர போட்டுடணும். எப்போ சிக்கன் வந்து பொரித்தாலும் எல்லா சிக்கனும் பொரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் எல்லாமே நான் வந்து த்ரோ பண்ணிடுவேங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவை கஞ்சி வந்து ரெடி. சரி, இன்றைக்கி வந்துட்டு சாமி ரூமில் வந்துட்டு நெய்வேத்தியத்துக்கு இன்றைக்கி ரவை கஞ்சி பால் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து கொண்டு போய் நான் வந்துட்டு வச்சேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைங்களை வந்துட்டு உசுப்பி அவங்கள வந்து ரெடியாக சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்துட்டு வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காயிடுச்சு. என்னோடய சின்ன மக சுபஸ்ரீ வந்து கேட்டா, என்னம்மா இன்றைக்கி பாயாசம் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. ஐயோப்பா பாயாசம் இல்லை, இது ரவை கஞ்சி அப்படின்ட்டு. ஆனால் பாயாசம் மாதிரி தானே இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் திக்காயிரும், அது லேட்டாக லேட்டாக திக்காயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு பார்த்துட்டு என்ன காய் இருக்குன்னு பார்க்கும்போது தான் அப்புறம் தட்டக்காய் அம்மா கொடுத்தது இருந்துச்சு. அதே இன்றைக்கி வச்சுருவோம் ஃபைனலாக, இல்லாட்டி இல்லை அது வந்து வேஸ்ட்டாக போயிடும், பழுத்த மாதிரி வந்து ஆயிரும். அப்புறம் கீழே தான் நம்ம வந்து போடணும். அப்புறம் எங்கள் அம்மா வச்சியா வச்சியான்னு எங்கள் அம்மா கேட்கும்போது வைக்கலை அப்படின்னா அப்புறம் எங்கள் அம்மா என்னை வந்து கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதனால் வந்துட்டு அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து எல்லாத்தையும் வந்துட்டு கட் பண்ணி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல டேஸ்ட்டாகவும் வந்துட்டு இருக்கும். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த தட்டக்காய் அதெல்லாம். அதனால் வந்துட்டு என்ன கொஞ்சம் கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். ஒரு 5 10 5 5ஆக தான் எடுத்து கட் பண்ணேன். ரொம்ப அதிகமாகலாம் எடுத்து கட் பண்ண முடியாது, ஏன்னா அதுலேயும் பூச்சியெல்லாம் இருக்கும். அதனால் பார்த்து தான் வந்து கட் பண்ணணும். இப்போ வந்துட்டு பொழுதும் வந்துட்டு நல்லா வந்து விடிய ஆரம்பிச்சிருச்சு இப்போ காலையில். சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜன்னல் எல்லாத்தையும் வந்து திறந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் ஃபுல்லாகவே வந்துட்டு திறந்து விட்டேன். லைட்டு வந்து போட்டிருக்கேன். அப்படி இருந்தும் கிளைமேட் வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, இன்றைக்கி கிளைமேட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். பிரகாசமாக இருக்குது,
அவ்வளோ பிரகாசமாக இருக்குது தெரியுமா? சூப்பராக இருக்குது கிளைமேட். அடடடடா.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ சாதம் வெந்துருச்சுங்க. அதை வந்து வடித்து விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தட்டக்காய் மசாலா வந்து போட போகிறேன். தட்டக்காய் மசாலா, கிரேவி, வறுவல் இது எல்லாமே வந்துட்டு ஒரே மெத்தட் தான். நல்லா சுண்ட வச்சோம் அப்படின்னா வந்துட்டு வறுவல் ஆயிரும். நல்லா கொல கொலப்பாக வச்சோம் அப்படின்னா அது வந்து கிரேவி டைப் ஆயிரும். நான் இன்றைக்கி வந்து கிரேவி டைப்பு தான் வந்து செய்ய போகிறேன். சாதத்துக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. அது எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவேன். எனக்கு என்னமோ தெரியல, இந்த தட்டக்காய் அவ்வளோ பிடிக்கும். தட்டை பெத்தங்காய் அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். ஒரு சில ஊரில் வந்துட்டு தட்டக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வயலில் வந்துட்டு இந்த உளுந்து தட்டக்காய் தட்டைப்பயிறு வந்து விதப்பு போட்டு அந்த தட்டைப்பயிறு வந்து முளைச்சி வந்ததுக்கப்புறம் அதை வேக வச்சு சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா? ஐயோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கெல்லாம் இப்போ அதெல்லாம் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு இப்போ கிடைக்காது. நம்மலாம் வந்து வயலும் இல்லை ஒன்றும் இல்லை.
வயல் இருக்கிறவங்க வந்துட்டு இப்போ அதெல்லாம் வந்து போட்டு வீட்டுக்கே வந்து வச்சுக்குவாங்களா இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு சேல்ஸ் எல்லாம் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தட்டைப்பத்தாங்காய்க்கு வந்துட்டு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு பட்டை வந்து சேர்த்துட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்குனது, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் வந்து போட்டு அதுக்கப்புறம் தட்டைக்காய் இதில் போட்டு நல்லா வந்து வதக்கிடணும். நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மசாலா தூள் வந்துட்டு அப்புறம் தான் வந்து போட்டேன். ஃபஸ்ட்டு தட்டைக்காய் நல்லா வதங்கி அது கொஞ்சம் வேகணும், அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா வந்து போட்டுக்கலான்ட்டு.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபசிரி செஞ்ச அடுத்த ஒரு கிராஃப்ட் ஐட்டம் பார்த்தீங்களா? ஃப்ரிட்ஜு வந்து செஞ்சுருந்தா, அதுக்கப்புறம் இது விளக்கமாத்து குச்சி அதில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ அது ஒழுங்காக ஒட்டலை. சேர்த்து பின்னடி சரியா பின்னடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா this is சுபஸ்ரீயோட கிராஃப்ட் ஐட்டம் எப்படி இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? அழகா அந்த விசிறி மாதிரியே இருக்குல்ல, 90 கிட்ஸுக்கு தெரியும் அந்த விசிறி, அழகா வீசிக்கலாம். சுபஸ்ரீயோட கிராஃப்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கிராஃப்ட்டு
மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக இதில் வந்து தேங்காய், கசகசா, பூண்டு, சோம்பு இதை வந்து அரைச்சி இதில் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிற வேண்டியதான். இப்போ பார்த்திங்க அப்படின்னா முட்டை வந்துட்டு நான் வந்து மிளகு போட்டு செய்கிறேன். அதுக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே வந்து போட்டு நல்லா வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டையை வந்து கட் பண்ணி நம்ம வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். முட்டை மிளகு வறுவல் சூப்பராக வந்துட்டு செஞ்சாச்சு. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் உப்பு போடாமல் விட்டு இன்றைக்கி கரெக்டாக உப்பு எல்லாமே போட்டு கரெக்டாக டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முட்டை வந்து போட்டேன். இன்றைக்கி லன்ச்சு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதம், அதுக்கப்புறம் தட்டக்காய் கிரேவி, அதுக்கப்புறம் முட்டை மிளகு போட்டு வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி மிளகு போட்டால் தான் வந்து சுபஸ்ரீ சாப்பிடுவா. அஸ்விதா வந்துட்டு வெறுமனே அவிச்சு கொடுத்தாவே வந்துட்டு சாப்பிடுவா. சுபஸ்ரீக்கு இந்த மாதிரி மிளகு போட்டு அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாத்துலேயும் வந்து இறங்கியிருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த மேடம் வந்துட்டு சாப்பிடுவாங்க. இல்லாட்டி அவள் முட்டையே வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறா. அது ஏன்ட்டே தெரியலை. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்துட்டு இங்கே நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கையில் வந்து சேர்த்துருந்தோம். அங்கே வந்துட்டு அந்த ஸ்கூலில் கொடுக்குற முட்டை வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்காம அதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை வந்து சாப்பிட்றதே வந்து ஸ்கிப் பண்ணிட்டா. ஆனால் இப்போ வந்துட்டு தொடர்ந்து கம்பல் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ரொம்ப எலும்பெலும்பாக வந்துட்டு இருக்கா.
முட்டை வந்து சாப்பிடல அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். எங்கே சாப்பிட்றதுக்கு படாத பாடாக இருக்குது. சுபஸ்ரீ மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிறா. 4வது படிக்கிறா. பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி 2 இட்லி அதுக்கு மேலே வந்துட்டு சாப்பாடே வந்து போக மாட்டேங்குது. இல்லாட்டி ஒரு இட்லியோடு அப்படியே வந்து முடிச்சிருவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸும் வந்து பேக் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். சுபஸ்ரீக்கு அவள் வந்து அவளோட அந்த லஞ்ச் பாக்ஸு சைடிஷ் பாக்ஸில் வந்துட்டு முட்டை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. நான் சைட் பை வந்துட்டு என்னோடய கிராண்ட்மாவுக்கு வந்துட்டு சாப்பாடு வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபஸ்ரீ மறுபடியும் வந்துட்டு ஒரு கிராஃப்ட் ஐட்டம் வந்து செஞ்சுருந்தா. எண்ணெய் வந்து ஆர்டர் போட்டு வந்து வாங்கியிருந்தேன். அந்த பாக்ஸில் வந்துட்டு கலர் பெயிண்ட்டு பூவெல்லாம் வந்து வரைஞ்சி அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வந்து வீட்டில் வச்சுருந்தேன். அதில் பாதியை வந்து எடுத்து இந்த டப்பாவில் வந்து போட்டு இதுக்கு ரூஃப் மாதிரியெல்லாம் வந்து செஞ்சு அழகாக அதை தொங்க விடுறதுக்கு அழகாக வந்துட்டு இது வந்து செஞ்சுருந்தா. சூப்பராக வந்துட்டு ஒரு ஃப்ளவர் வாஷ் வந்து செஞ்சுருந்தா. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.